Welcome to Sethu Chithra kitchen. வந்து டீ கடையில் எப்படி பஜ்ஜி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நான் வீட்டிலே பண்ணியிருக்கேன். என்ன தான் நம்ம வீட்டில் பண்ணாலும் அந்த டீ கடை டேஸ்ட்டும் அந்த மணமும் வரமாட்டேங்குது அப்படின்றவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு கடலை மாவு. கடலை மாவுனா நான் வீட்டிலே அரைச்ச கடலை மாவு தான் நான் எடுத்திருக்கேன். அதில் பாதி அரிசி மாவு, அந்த அரிசி மாவுலேயும் பாதி மைதா. அதாவது ஒரு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, கால் கப்பு மைதா, தனி மிளகாய் தூள். இது காஷ்மீரி மிளகாய் தூள் தான் நான் போட்டிருக்கேன். அது வந்து காரத்துக்கு ஏற்ப போடுங்க. உப்பு, இது வந்து பெருங்காயத்தூள் அதை சேர்க்குறேன். அப்புறம் ஒரு சிட்டிகை ஆப்பச்சோடா. ஏன்னா நான் கடை கடை மெத்தடில் பண்ணுறதுனால தான் ஆப்பச்சோடாலாம் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணுங்கள். அது போட்டால் தான் கொஞ்சம் புஃப்னு உப்பி வரும். இது வந்து சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா இந்த ஓமம் தான். இந்த ஓமமை நல்லா இந்த க்ரஷ் பண்ணி அதில் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கணும். அது எப்படி கரைக்கணும்னா நல்லா இந்த தோசை மாவு பதத்தில் கரைச்சிக்கணும். நான் கரைச்சி உங்களுக்கு காட்டுறேன். இந்த விரலை விட்டு எப்படி எடுத்தீங்கன்னு பாருங்களேன். இந்த விரலை எப்படி ஒட்டுது பாருங்கள். இந்த மெத்தடில் கரைக்கணும். இப்போ என்ன பண்ணால் ஒரு வாழைக்காய், வாழைக்காய்னா நல்லா இந்த பஜ்ஜிக்கு வந்து இது இந்த மாதிரி இப்படி இருக்கணும். இந்த வாழைக்காய் அந்த காம்பு பக்கமும் அது தலை பக்கமும் நான் வந்து கட் பண்ணிடுறேன். இதோடைய தோல்லாம் அப்படியே ஃபுல்லாலாம் எடுக்க மாட்டாங்க, அது கொஞ்சமாக தான் அப்படியே எடுப்பாங்க. ஃபுல்லாக தோலெல்லாம் நல்லா சீவலாம் மாட்டாங்க. அது எப்படின்னு பாருங்கள். கடையில் எப்படி போடுறாங்களோ அதே மெத்தடில் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதில் நீங்கள் வாங்கினீங்கன்னா கடையில் வாங்கினா ஒரு மணமாக இருக்கும். அது வந்து இந்த ஓமம் சேர்க்கறது தான், வேறு எதுவுமே இல்லை. இதோ இந்த மாதிரி சைஸில் இப்படி இதோ இந்த மாதிரி சிப்ஸ் சீவுற அந்த கட்டையில், சிப்ஸு சீவுற கட்டையில் காய் திருவின்னு சொல்லுவாங்க. அதில் இதோ இந்த மாதிரி நான் திருவி வச்சுட்டேன். வாழைக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அந்த பஜ்ஜி மாவில் இப்படி தேய்ச்சி அப்படியே இப்போ சூடான எண்ணெயில் போடணும். இதை கொஞ்சம் இப்படி டேப் பண்ணி விட்டுடுறேன். இப்போ கடாயில் எண்ணெய் சூடாக இருக்குது பாருங்க, இதில் அப்படியே போட்டுடணும். கடையிலலாம் எப்படி தெரியுமா, கடலை மாவு வந்து கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சம் ஓமம் போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துன்னு வந்து வச்சுடுவாங்க பஜ்ஜிக்கு. நம்ம வந்து பஜ்ஜி வந்து டெய்லி ரெகுலராக நம்ம பண்ண போ பண்ண மாட்டோம். வீட்டில் என்றைக்காவது ஒரு தடவை தான் பண்ணுவோம். அதனால் நம்ம வந்து இப்படி தான் சேர்க்கணும். அது கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சம் ஓமம் அப்படி சேர்த்துக்கலாம். இல்லை நான் டெய்லி பஜ்ஜி போடுறவங்க அப்படின்னா மிஷினில் கொடுத்து எல்லாமே, அதாவது அரிசி மாவு, கடலை மாவு, ஓமம் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் வந்து டீ கடை பஜ்ஜியோடைய ரகசியம் இதுதான். நான் வந்து சின்ன கடாயாக இருக்கிறதுனால ரெண்டு ரெண்டாக போட்டு நான் பொரித்து எடுக்கிறேன். உங்களுக்கு பெரிய கடாயாக இருந்ததுன்னா நாலஞ்சு கூட பீஸ் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வீட்டிலே இதை செஞ்சு கொடுங்களேன், எந்த கடையில் எந்த டீ கடையில் வாங்குனீங்கன்னு அப்படின்னு கேட்பாங்க. சூப்பரான டீ கடை பஜ்ஜி ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் உங்கள் வீட்லேயும் செஞ்சு உங்கள் பசங்களுக்கும் கொடுங்க. எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.